Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் மோர் குழம்பு பார்க்க போகிறோம். இந்த சூப்பரான டேஸ்டியான வெண்டைக்காய் மோர் குழம்பு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். இப்போ சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு ஒரு ஜாரில் நான் ஒரு கால் மணி நேரமாக ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, கால் ஸ்பூன் கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை இந்த டைமில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் இஞ்சி, ஆறு ஏழு பச்சை மிளகாய், நாலு நாலு சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நான் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். இப்போ மோர் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நான் வெண்டைக்காய் ஐம்பது கிராம் கட் பண்ணியிருந்தேன். அதை அந்த டைமில் சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வழவழப்பே இல்லாத அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம், கலர் மாறுற வரைக்கும். இப்போ நான் மூடி போட்டு லைட்டாக மூடி வதக்கிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் லைட்டாக மூடி வச்சுக்கிறேன். வெண்டைக்காய் எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு வழவழப்பு இருக்காது. இப்போ நல்லா வதங்கிடுது. இந்த டைமில் நான் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை மணம்லாம் நல்லா போகணும். வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு பேக்கெட் தயிர் நான் மிக்சியில் கட்டிலாம் இல்லாமல் அரைச்சிருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெயிலுக்கு மோர் குழம்புலாம் அடிக்கடி வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ரொம்ப குளிர்ச்சி. இப்போ நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். மோர் குழம்பு ரொம்ப கொதிக்கக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.